ஆனா இது நிறைய பேத்துக்கு தெரியாது, நான் உங்களுக்கு மட்டும் சொல்றேன். நாயை விட மாட்டுக்கு மோப்ப சக்தி அதிகம். மாடு மாதிரி தெரியாதான்னு திட்டுவாங்க. ஆனா அந்த மாடோட உயர்ந்த குணம் தெரியுமா உங்களுக்கு? மாடு கட்டி இருந்துச்சுன்னு வைங்க, அப்படியே அந்த வளர்த்தவங்களை மோப்பம் பிடிக்கும். இன்கேஸ் அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நேரா போய் அங்க எந்தெந்த செடி கொடி இருக்கோ அதை மேய்ஞ்சிட்டு வந்து அந்த பால்ல அந்த மருத்துவ குணத்தை சேர்த்து ஓனரோட நோயை சரி செய்யும். ஆனா இது நிறைய பேத்துக்கு தெரியாது. இந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் மாடோட தாய்மை குணத்தை போற்றுற வகையில தெய்வமா வணங்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை போனா மாடுன்னு திட்டுற உங்க அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க மாடு வளர்த்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இப்பெல்லாம் வக்கோல நம்ம கண்ணால பாக்குறதே இல்ல. வக்கோல் இருக்கிற வரைக்கும் நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு அமெரிக்கா வக்கோல் இல்லாத நெல்லை கொடுத்துச்சு. வக்கோல் இல்லாம நம்ம மாடு கறிக்கடைக்கு போச்சு. கறிக்கடைக்கு போனனால பிளாஸ்டிக் பாக்கெட்ல பாலை வாங்குறோம். ஏறு இல்லாம பயிரை விளைவிக்க அவன் வித்த டிராக்டர் டீசலை வாங்குறோம். மாட்டு வண்டி குறைஞ்சனால 2 வீலர் 4 வீலர்னு வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். கிணத்துல தண்ணி இறைக்க மாடு இல்லாம மோட்டார் பம்பை வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவன் எவனோ பணக்காரன் ஆயிட்டே போயிட்டு இருக்கான். சாதாரண வக்கோல் பின்னாடி எவ்வளவு கோடி பிசினஸ் இருக்குன்னு பாத்தீங்களா? இதெல்லாம் தெரியாம சுத்தி இருக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மாடு வளர்த்த அனுபவம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த பிரபஞ்சத்துல உள்ள கால்நடைகளையே மிகப்பெரிய கொம்புகளை உடையதான் இந்த அங்கோல் வடுசி மாடுகள். இதோட கொம்புகள் அதிகபட்சமா 103.5 சென்டிமீட்டர் இருக்கிறதா கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம் பெற்றிருக்கு. இந்த வகை மாடுகள் 20ஆம் நூற்றாண்டோட முற்பகுதியில ஜெர்மனி நாட்டோட உயிரியல் பூங்காக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து உலக நாடுகளுக்கு ஃபுல்லா பரவுச்சு. 1960ல அமெரிக்கால முதல் முதலா மந்தைய ஆரம்பிச்சு இந்த மாடுகளை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு உலகத்துல இந்த வகை மாடுகள் 80% அமெரிக்கால தான் இருக்கு. இந்த மாட்டோட அளவுக்கு அதிகமான கொம்புகள் வழியா பிளட் சர்க்குலேஷன் நடக்கிறப்ப இது உடம்பு ஃபுல்லா குளிர்ச்சி ஏற்படுது. இது காரணமாவே இதால அதிகமான வெப்பத்திலையும் அதிகமான குளிர்லையும் இயல்பாவே வாழ முடியும். எந்த ஒரு கால்நடை இனத்திலும் இல்லாத மாதிரி இதோட கொம்புகள் வலிமையாவும் அழகாவும் இருக்கிற ஒரே காரணத்துக்காண்டி மனிதர்கள் இதை வீட்டுல அலங்கார பொருளை தொங்க விடுறாங்க. ஒரு வளர்ந்த அங்கோல் வடிசி மாடுகள் 750 கிலோ வரைக்கும் இருக்கும். ஒரு நாளைக்கு 35ல இருந்து 45 கிராம் உப்புக்கு தேவைப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வேற எதை பத்தி பேசுன்றத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.
வெறும் 5 மாடு இருந்தா மாசத்துக்கு 1 லட்சம் சம்பாதிக்கலாம். ஒரு லிட்டர் பால் 35 ரூபா. ஒரு மாடு ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கறக்கும். 5 மாடு இருந்தா ஒரு நாளைக்கு 3500 ரூபா. ஒரு மாசத்துக்கு 1,05,000 ரூபா. ஒரு வருஷத்துக்கு 12 லட்சம் ரூபா. இந்திய நாட்டுல பாலோட சந்தை மதிப்பு 3 லட்சம் கோடி. ஒரு பண்ணை இருந்தா நீங்களும் ஆண்டர்பிரனர் தான். இதோட அருமெல்லாம் தெரியாம சின்ன வயசுல இருந்தே ஒழுங்கா படிக்கலன்னா மாடு மேய்க்க தாண்டா லைக்குன்னு சொல்லி நமக்கு எதுவுமே தெரியாம வளர்த்துட்டாங்க. நீங்க இப்ப இருக்கிற நிலைமைக்கு காரணமா உள்ள உங்க அப்பா அம்மாக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்ப சொல்லுங்க, மாடு மேய்க்க யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவனுக்குமே தெரியாது மாட்டுக்கு மூக்குல ஏன் கயிறை குத்துறாங்கன்னு. நாய்கள் நம்ம ஈஸியா பழகிடலாம், ஆனா மாடுகள் பழக முடியாது. மாடு சைஸ்ல பெருசா இருக்கும், அதை இழுத்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. மூக்குல கயிறை சொருகிறனால ஈஸியா கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம ஆளுங்க இதை யூஸ் பண்ணி தான் விவசாயங்களுக்கு பயன்படுத்துனாங்க. இதை சொருகும் போது மாட்டுக்கு கண்டிப்பா பெயின் இருக்கும். எப்படி குத்தணும்னா மூக்குல உள்ள ஒரு தின் லேயர்ல வந்து சொருகணும். இன்கேஸ் நீங்க மாத்தி சொருகிட்டீங்க அப்படின்னா மாடுகள் பால் கொடுக்கறதே ஸ்டாப் பண்ணிரும், இன்ஃபெக்ஷன் வரும், புண்ணுகள் வரும். சோ மாட்டுக்கு மூக்கு கயிறு குத்துறப்ப கேர்ஃபுல்லா குத்துங்க. மூக்கு கயிறு குத்துன அனுபவம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மனிதனால வளர்க்கப்பட்ட பிராணிகள்ல முக்கியமானது பசுக்கள். அரோச்சுன்னு சொல்லப்படுற காட்டு மாடுகளோட வம்சாவளியா வந்து 10,500 வருஷமா தென்கிழக்கு துருக்கியில வளர்க்கப்பட்ட அற்புதமான உயிர்கள் தான் மாடுகள். உலகம் ஃபுல்லா 80 இனங்கள்ல 140 கோடி பசுக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. மாடுகளோட மரபணுல 80% மனிதனோட மரபணோட ஒத்து போற காரணத்தினாலதான் மாடுகளுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு தொடர்ந்துகிட்டே போகுது. சங்க காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாடுகள் மனிதனோட பொருளாதார பலத்தை நிரூபிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. பசு மாடுகள் ஒரு நாளைக்கு 45 கிலோ உணவுகளை சாப்பிட்டு 250ல இருந்து 500 லிட்டர் மீத்தேன் வாயுவை வெளியேத்துது. மாடுகளோட உணர்வுகள் மனிதனை விட ரொம்ப பெருசு. உரிமையாளர் சோகமா இருக்கும்போது மாடுகளும் மன அழுத்தத்தோட உரிமையாளருக்கு ஆறுதலா இருக்கும். 2009 மிஸ்ஸின்ற பசுமாடு ஏலத்துல 8 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகி உலகத்திலேயே விலையுயர்ந்த பசுன்னு இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. மனிதனோட அத்தியாவசிய தேவைக்கு பயன்படுற மாடுகளை பாதுகாக்கலைனாலும் அதை அழிக்காம இருக்கிறது முக்கியமானது. உங்களுக்கு எந்த வகை மாடுகள் பிடிக்கும்ன்றத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பால் அதிகமா கறக்குதுன்னு மாட்டோட மடியவே அறுத்து எறிஞ்சிட்டாரு ஒரு விவசாயி. ஆந்திரால அதிகமா பாலை கொடுக்கலன்னு மாட்டை வித்திருக்காரு. வேற ஒருத்தவனுக்கு வித்த மாடு அதிகமா பாலை கொடுக்குதுன்னு கேள்விப்பட்டு கோபமாகி பசுமாட்டோட மடியவே அறுத்து எறிஞ்சிட்டாரு. சக்தி சாய் மாவட்டம் இந்தூர் பகுதியை சேர்ந்த விவசாயி பைரப்பா வேற ஒருத்தவன்ட்ட போய் அதிகமா பாலை கறக்குறியான்னு பொறாமையில மாட்டோட மடியவே அறுத்து எறிஞ்சிட்டாரு. இதை கேள்விப்பட்டு அங்க உள்ள போலீஸ் அதிரடி அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எந்த தப்புமே பண்ணாத அந்த மாட்டோட நிலைமை எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மாட்டை வளர்த்த அனுபவம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாட்டு மாடுகள் ஏன் அழியுதுன்னு தெரியுமா? இத்தனை கோடி பேருக்கு பாலை கறக்கணும்னா நம்ம நாட்டு மாடுகள் பத்தாது, கலப்பின மாடுகளால் தான் தர முடியும். ஆனா அதை குடிக்கிற மனுஷங்களுக்கு பலவிதமான நோய்களும் குறைபாடுகளும் வருது. நம்ம நாட்டு மாட்டு பாலை A2 பால்னு சொல்லுவாங்க, கலப்பின மாட்டு பாலை A1 பால்னு சொல்லுவாங்க. இங்க A2 பால்ல புரோட்டீன், விட்டமின் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கும். A1 பால்ல சக்கரை நோய், ஹார்மோன் மரபின கோளாறு பிரச்சனைகள் இருக்கும். A1 எது A2 எதுன்னு தெரியாமயே பாக்கெட் பாலை வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால மாதவிடாய் பிரச்சனை, ஆண்களுக்கு ஹார்மோன் கோளாறுன்னு எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. தயவு செஞ்சு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த பாக்கெட் பாலை வாங்கி குடிக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா ஓடிட்டு இருந்த மாடு திடீர்னு படுத்துரும், தொடர்ந்து வைத்தியம் பாக்குற மாதிரி ஆயிரும். நல்லா தானடா இருந்துச்சு அப்படின்னு நினைப்போம். இதுக்கு காரணம் கண் திருஷ்டி தான். பாரம்பரியமா மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும் மாட்டையோ குட்டியோ யாருக்கு காட்டணும் யாருக்கு காட்டக்கூடாதுன்னு. கண் திருஷ்டியோட பயம் அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வேண்டாதவன் பார்த்துட்டானா அவன் மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும், எப்படிடா இவனுக்கு மட்டும் நல்லது நடக்குதுன்னு. அடுத்த தடவை நீங்க மாட்டையோ குட்டியோ காட்டுறப்ப ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு காட்டுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்த அனுபவம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மாடுன்றது நமக்கு தெய்வம் மாதிரி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பால் அதிகமா கறக்குதுன்னு மாட்டோட மடியவே அறுத்து எறிஞ்சிட்டாரு ஒரு விவசாயி. ஆந்திரால அதிகமா பாலை கொடுக்கலன்னு மாட்டை வித்திருக்காரு. வேற ஒருத்தவனுக்கு வித்த மாடு அதிகமா பாலை கொடுக்குதுன்னு கேள்விப்பட்டு கோபமாகி பசுமாட்டோட மடியவே அறுத்து எறிஞ்சிட்டாரு. சக்தி சாய் மாவட்டம் இந்தூர் பகுதியை சேர்ந்த விவசாயி பைரப்பா வேற ஒருத்தவன்ட்ட போய் அதிகமா பாலை கறக்குறியான்னு பொறாமையில மாட்டோட மடியவே அறுத்து எறிஞ்சிட்டாரு. இதை கேள்விப்பட்டு அங்க உள்ள போலீஸ் அதிரடி அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எந்த தப்புமே பண்ணாத அந்த மாட்டோட நிலைமை எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மாட்டை வளர்த்த அனுபவம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லா வகை மாடுகளும் மனுஷனுக்கு பாலை கொடுக்குது. அப்படி இருக்கும்போது நாட்டு மாடுகள் மேல மட்டும் ஏன் அக்கறை காட்டணும்? 80% மாட்டோட மரபணு மனுஷனோட ஒத்து போறனாலதான் இவ்வளவு நெருக்கமா பழகுறோம். பால் கொடுக்குற பசு மாடுகள் ஒரு நாளைக்கு 45 கிலோ உணவுகளை சாப்பிடும். இதோட கழிவுல 250 இருந்து 500 லிட்டர் மீத்தேன் வாயு வெளியேறுது. இது கூட நெருக்கமா பழகுறவங்களோட உணர்வுகளை இதால புரிஞ்சுக்க முடியும். அவங்க சோகமா இருந்தா இதுவும் சோகமா இருக்கும், அவங்க சந்தோஷமா இருந்தா இதுவும் சந்தோஷமா இருக்கும். இந்துக்கள் நம்பிக்கையில பசுக்கள் புனிதமானது. மத்திய பிரதேசத்துல பசுவை கொன்னா 7 வருஷம் ஜெயில போட்டுருவாங்க. பசுமாட்டுக்கு இருக்கிற சக்தி வேற எந்த உயிருக்குமே கிடையாது. இந்த மாதிரியான வீடியோஸ் பாக்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மாடு வளர்த்த அனுபவம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நாட்டு மாடு சாணம் அப்படி மணக்கும். ஆனா இன்னைக்கு அது பக்கத்துல கூட நிக்க முடியல. கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் நிறைஞ்சு இருக்கும். நடமாடுற உர தொழிற்சாலைன்னு சொல்லலாம். இயற்கை விவசாயத்துல பஞ்சகாவியம்னு சொல்ற பால், சாணி, தயிர், வெண்ணெய், கோமியம்னு ஏன் சாணத்துல இருந்து நம்ம முன்னோர்கள் விபூதியே தயாரிச்சிருக்காங்க. இவ்வளவு நன்மைகள் நிறைஞ்ச நம்ம நாட்டு மாடுகள் எதிர்காலத்துல நடமாடுமா இல்ல புத்தகத்துல புகைப்படம் ஆகுமான்றது நம்ம கையில தான் இருக்கு. நாட்டு மாடுகளை ஆதரிக்கிற எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. விவசாயத்தை முழுமையா ஏத்துக்கிட்ட நாடு எதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. ஒரு வருஷத்துக்கு 24 லட்சம் டன்னு மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யறாங்க. இன்னைக்கு எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ணணும், இயற்கை உணவுகளை சாப்பிடணும்னு சொல்றீங்க. ஆடு மாடு கழிவு இல்லாம இயற்கை உரம் எங்க இருந்து வரும்? இந்திய நாட்டோட பாலோட சந்தை மதிப்பு மட்டும் 3 லட்சம் கோடி. ஆடு மாடு வளர்த்தா அவமானம்னு நினைக்கிறீங்க. நபிகள் நாயகம், இயேசுநாதர், பகவான் கிருஷ்ணரே மேய்ச்சிருக்காரு. அவங்கள விடவா நம்ம பெருசு? இப்ப சொல்லுங்க, மாடு மேய்க்க எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நாட்டு மாட்டை ஃபுல்லா அழிச்சு அவங்க ஊர் ஜெஸ்ஸி மாட்டை ஃபுல்லா நம்பி வாழ்றதுக்காண்டி ஜெஸ்ஸி மாட்டோட விந்தணுக்கு கூட காப்பிரைட்ஸ வாங்கி வச்சிருக்காங்க. 1.4 பில்லியன் மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துக்கு ஒரு நாளைக்கு 100 கோடி லிட்டர் பால் தேவைப்படுது. மாசத்துக்கு 3000 கோடி லிட்டர். ஒரு லிட்டர் 40 ரூபானா ஒரு மாசத்துக்கு 1,20,000 கோடி, ஒரு வருஷத்துக்கு 14,40,000 கோடி ரூபா வியாபாரம் நம்ம நாட்டு மாடு பால்கள்ல இருக்கு. இவ்வளவு கோடியை சம்பாதிக்க நம்ம மாட்டை அழிச்சு பாலுக்காண்டி அவனை டிபெண்ட் பண்ணி வைக்கிறது அவனோட பிளானே. நல்லா யோசிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா இருக்கும். இதெல்லாம் தெரியாம பாலை வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த பால் குடிக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 1970கள்ல நம்ம கிட்ட 7 கோடி நாட்டு மாடுகள் இருந்துச்சு. ஒரு வீட்டுல பால் மாடு முருங்கை மரமும் இருந்தா அந்த வீட்டுல வறுமையே இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒயிட் ரெவல்யூஷன் பேர்ல ஜெஸ்ஸி மாடு தான் இருக்கு. அதிகமா தீவனம் கொடுத்தா நாட்டு மாடுகள் 3 லிட்டர் பாலை கறக்கும். தாய்ப்பால் மாதிரி தூய்மையா இருக்கும். ஆனா ஜெஸ்ஸி மாடு 8 லிட்டர் வரைக்கும் கறக்கும். அதை குடிச்சு சின்ன வயசுல வயசுக்கு வர்றது மார்பக புற்றுநோய், சக்கரை நோயின்னு சக்கரை நோயால நம்ம நாடே நிறைஞ்சிருக்கு. அதுக்கு இன்சுலின் ஊசின்னு பல கோடி அமெரிக்கா சம்பாரிச்சிருச்சு. சாதாரண மாடுன்னு நினைக்கிறோம், அதுக்காண்டி இன்னைக்கு வரைக்கும் விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க மாடு வளர்த்த அனுபவம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.